அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு ஒரு ஒன்றரை ஏக்கர் நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. பாருங்கள், இது வெங்காயம் வச்சுருக்காங்க பாருங்கள், இந்த பூமி தாங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. பாருங்கள், இதுதாங்க. மூணு பக்கமுமே தோப்புங்க. மூணு இந்த சைடுமே ஃபுல்லாக இப்போ தோப்பு தென்னங்கன்று போட்டிருக்காங்க. பாருங்க, பக்கத்தில் ஒரு கிணறு வெட்டி தண்ணி நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் மூங்கித்தொழு பிரிவு ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இது மொத்தம் ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் உள்ள பூமிங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. ஒரு வெங்காயம் வச்சுருக்காங்க. இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பாருங்க, இந்த பூமி பார்க்கணும்னு என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய number eight double seven eight seven three seven eight four செவனுங்க. இது பிஏபி பாசன வசதியுள்ள பூமிங்க. பாருங்க, உள்ள வர தார் ரோட்லேருந்து ஒரு ரெண்டாவது லேண்டாகவே அமைஞ்சிருக்கு. உள்ளே வர்றதுக்கு நல்ல ஒரு பெரிய அகலமான தடம் வசதி இருக்குங்க. பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. இதை பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி.